ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குரு ஜெய்குரு நமஸ்காரம் நான் இருந்து வல்சலா ஜோதிட இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒண்ணு முப்பத்தஞ்சுக்கு அஸ்தம் நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது அஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்கிறதுனால ராசியில இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா அஹ் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களிலோ அல்லது வந்து விஷ்ணு ஆலயங்களிலோ சென்று நீங்க என்ன பண்ணணும்னா தீப தானம் கொடுக்கணும் அல்லது அங்க தேவையான எலக்ட்ரிக் பல்ப் இந்த மாதிரி வாங்கி தானமா கொடுக்கலாம் இல்ல அப்படின்னா ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா உங்க பக்கத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல்ல டியூப் லைட் இது மாதிரி எலக்ட்ரிக் அதாவது விளக்குகளை வந்து தானமா கொடுக்கணும் அது ஸ்கூலுக்கு கூட நீங்க பல்ப தானமா கொடுக்கலாம் உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க சிறப்பா செஞ்சாலே போதுமானது இது இதனால வந்து உங்களுக்கு புண்ணியமும் ஆகும் ஒரு வருடம் முழுவதுமே வந்து பணத்தட்டுப்பாடு இருக்காது அதே மாதிரி விபத்துகள் அகால மரணம் அகால கண்டங்கள்லாம் உங்களுக்கு நடக்காது இந்த மாதம் வந்து ரிசபராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய புதுசு புதுசா வாய்ப்புகள் தேடி வரும் ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய புது வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் இவ்வளவு நாள் நிறைய வாய்ப்புகள் இல்லைன்னா கூட இப்ப இந்த மாசம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை அதே மாதிரியே நிறைய புது மனிதர்கள் புது பார்ட்னர்ஸ் புதிய நட்புகள் இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போது நீங்க கொஞ்சம் நல்ல புத்துணர்ச்சியோட இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை உங்களால செய்ய முடியும் சாதிக்கவும் முடியும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல நிறைய இருக்கு செவ்வாய் புதன் உங்களுக்கு ரெண்டு அஞ்சு பாக்கிய அதிபதி அதாவது பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவரும் நிறைய காசு பணத்தை உங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் இருந்து உங்க ராசியை பாக்குறாரு இது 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 ஒரு ஒரு நல்ல நல்ல அமைப்பு அதே மாதிரி குரு வக்ரமாய் ரெண்டுக்கும் மறுபடியும் வர போறாரு அப்ப குரு திசை உங்களுடைய ஜாதகத்துல யாருக்காவது குரு வக்ரமா இருக்கோ அல்லது உங்க ராசி அதிபதி ஏதாவது கிரகங்கள் வக்ரமா இருக்கும் இந்த குரு இன்னும் சிறப்பாக செயல்படுவாரு அஷ்டமாதிபதியாக இருந்த கூட ரெண்டாம் இடத்துல இருக்கனால நல்ல காசு பணம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு புதுசு புதுசா வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுக்கு நிறைய இந்த மாசம் வந்து நல்லா கால்குலேட் பண்ணி நிறுத்தி நிதானமா யோசிச்சேன் எப்படி நம்ம பணம் சுபாரிக்கிறதுன்னு யோசிச்சாலே போதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே பணம் வந்துரும் அதுக்கு உண்டான செயல்பாடு தன்னால் நடக்க ஆரம்பிச்சிடும் இந்த ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி கிடைக்குங்க நீங்க கையாள் உங்களுடைய கையால் உங்களுடைய ஆளுமை திறன் தான் நீங்க எப்படி ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட பிரச்சனைகள் தீரப்போகுது உன் வாழ்க்கை உன் கையில்ன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான் இந்த மாசம் உங்களுக்கு இருக்குது பெரிய லெவல்ல கடன் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் முடியறதுக்கு உண்டான காலகட்டம் தான் அதனால நீங்க யோசிச்சு செயல்பட்டுக்கங்க அதே மாதிரி பிசினஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்ணலாமா இந்த மாசம் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்பு புதுசா தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்பு அதே ரோகிணி நட்சத்திரக்காரங்க இந்த மிருகசேச நட்சத்திரக்காரங்களுக்கு ரிஷபராசியில இருக்கக்கூடிய மிருகசீசத்துக்கு எதை தொட்டாலும் காசு வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு ரோஹிணி நட்சத்திரம் வந்து கொஞ்சம் நிறைய உழைக்கணும் அந்த மாதிரி உழைச்சாதான் அவங்களுக்கு நிறைய காசு பணம் வரும் ஆனா அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு நல்ல நாலேஜ் உங்க நாலேஜ் வச்சு நீங்க சம்பாதிக்க முடியும் புதுசா பார்ட்னர் வருவாங்க ஏற்கனவே இருந்த பார்ட்னர் விலகி புது பார்ட்னர் கிடைக்கிறது புதுசா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முதலீடு செய்யறதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாம் தன்னால நடக்கும் அதே மாதிரி பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு இவ்வளவு நாளா நீங்க பேங்க்ல போய் ஒரு லோன் ப்ராசஸ் எடுத்துருப்பீங்க அது நடக்காம இருந்திருக்கும் இந்த மாசம் அது கைகூடும் இதெல்லாம் அனுகூலமா இருக்கும் அதே மாதிரி கடனை அடைக்கிறதுக்கு கை கூடும் காரிய சித்தியாகும் இந்த மாதம் ஏன்னா ஏழாம் இடத்துல அத்தனை கிரகங்கள் இருக்கு கேட்ட பக்கம் கேட்ட உதவிகள் கட்டாயம் தேடி வரும் உதவிகள் இந்த மாதம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும் அது மூலியமா நீங்க அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் அனுபவிப்பீங்க தொழில நல்ல வருமானம் லாபம் பதினொன்னுல இருக்கக்கூடிய பத்துக்குடிய சனி பதினொன்னாம் இடத்துல இருக்கனாலையும் அது இல்லாம குரு வந்து வக்ரமாக இருக்கிறதுனாலயும் உங்களுக்கு நல்ல காசு பணம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி ஆறாம் இடத்துல சுக்கரன் ஆட்சி கால உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு நிறைய ப்ரமோஷன்ஸ் அதே மாதிரி நல்ல மன நிம்மதி ஒர்க் பேர்டன் குறையறதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே இருக்கு உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி நீங்க விரும்பின துறையில வேலை கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு நல்ல ரெகக்னைஸ் கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து தொழில் மாற்றங்கள் வேலை மாற்றம் உத்தியோக மாற்றங்கள் இதெல்லாம் நடக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்தி படிக்கக்கூடிய விஷயங்கள்ல நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு தன்னிலை உணர்ந்து நல்லா படித்து நல்ல ரேங்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் வருது உயர்கல்வியில் படிக்கிறவங்க நல்ல அமைப்பெல்லாம் வருவாங்க வெளியில் நல்ல ரேங்க் ஹோல்டராக வருவாங்க சில பேருக்கு படிச்சு முடித்தோடனே வேலை கிடைக்கும் சில பேருக்கு கேம்பஸ்லேயே கிடைக்கிறதுக்கு உண்டானது இன்டர்ன்ஷிப்ல நல்ல ஸ்டைஃபனோட நல்ல இடத்துல வேலை கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு அதே மாதிரி வந்து பெண்களை பொறுத்தவரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொடும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு கணவன் மனைவி இடையே இருந்த கருத்துக்கள்லாம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒற்றுமையாக இருப்பாங்க நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலையும் ஒற்றுமையான ஒரு இது நல்லபடியா இருக்கும் அதே மாதிரி நிறைய பேருக்கு திருமண பிராப்தம் இருக்கு கணவன் வழி ஆதாயம் உண்டு குடும்பத்துல இவ்வளவு நாள சப்போர்ட்டிவா இல்லாம இருந்த விஷயங்கள்லாம் மாறி இப்போ ஒற்றுமையும் குடும்பத்துல நல்ல சப்போர்ட்டும் கிடைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை சில பேர் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் புதுசா தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய குடும்பமே அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கும் பொதுவா ரிஷபராசிக்கு வந்து இந்த மாசம் வந்து வீடு மாற்றமோ அல்லது வந்து வேலை மாற்றமோ உறுதியாக உண்டு ஒரு சிலருக்கெல்லாம் தாய் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி நல்லபடியா இருக்கும் தாய் வழி ஆதாயம் தாய்வழி சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்க இவ்வளவு நாளா வழக்குகள்ல இந்த வழக்குகள்ல வெற்றி உண்டான அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியது நிறைய பேருக்கு வந்து ஒரு இடம் வாங்குறது ஒரு வீடு வாங்குறது இருக்கு பொதுவா ரிசபராசிக்கு திருமண பிராப்தம் இருக்குங்க இந்த காலத்துல இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு காலமா திருமணத்துல ஏதாவது ஒரு தடை இருந்தா கூட இந்த மாதம் அது வந்து தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்கி திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக இருக்கு நீங்க மூவ் பண்ணீங்க அப்படின்னா திருமணம் நிச்சயிக்கப்படும் ஒரு சிலருக்கு திருமணமே இந்த மாசம் ஆகுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும் காதல் திருமணம் கை கூடும் ஒரு சிலருக்குள்ள பதிவு திருமணம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மருத்துவ செலவு சிறு சிறு மருத்துவ செலவுகள் இருக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும் அதே நேரத்துல வந்து உங்களுக்கு வழி சொத்து தந்தை வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லாம பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கை கூடும் பொதுவாகவே சொத்து சேர்க்கை இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கனால நிறைய பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி முக்கியமா கடன் ரீதியாக கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருந்தா கூட அந்த கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அகன்று கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியோ அல்லது ஒரு நிவர்த்தியோ இந்த மாதம் உறுதியாக இருக்கு காளி அல்லது வழிபாடு பண்ணுங்க கார்த்திகை மாசம் சாஸ்தாக்கு வழிபாடு பண்ணுங்க அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது சிறப்பான பலன்களை கொடுக்கும் இந்த ஒரு மாத காலம் சாஸ்தா ஐயப்பனை வந்து நீங்க வழிபாடு பண்ண பண்ண கலியுக வரதன் அப்படின்னு சொல்லுவாங்க கண் கண்கண்ட தெய்வமே ஐயப்பன் தான் அவரை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி கிடைக்கும்னா அதே மாதிரி ஆஞ்சநேய வழிபாடும் பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க ரிசர்வராசில இருக்கக்கூடிய கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான டைம் மிகப்பெரிய லெவல்ல புகழ் பேரு ஞானம் அறிவு எல்லாமே கிடைக்கும் ஃபேமஸ் ஆவீங்க உலக லெவல்ல வேர்ல்டு ட்ரெண்ட் ஆகிறது அதாவது ஃபேமஸ் ஆகிறது நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கிறது இந்த மாதிரி இருக்கும் வெளிநாடுகளுக்கு சென்று நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் இருக்குது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைம் எல்லாத்துலயுமே நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது ப்ரொமோஷன் வாங்குறது நல்ல பேர் வாங்குறது உயர் அதிகாரிகளுடைய நல்ல நற்பெயர்களை சம்பாதிக்கிறது திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் காசு பணம் கிடைக்கிறது பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அதே நேரத்துல அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைம் இந்த டைம் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டைரக்டா நீங்க ஜெயிக்கிறது தான் கட்சி தலைமையிடமும் உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கும் அதுல நீங்க நல்ல திறம்பட செயல்படுவீங்க மீடியா சப்போர்ட் கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு பொதுமக்களுடைய ஆதரவுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஈஸியா ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நிறைய எக்ஸ்போஸ் எக்ஸ்போஸ் ஆகுங்க ஆகுங்க நிறைய உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைமா இருக்கு இந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில நீங்க மிகப்பெரிய லெவல்ல ஒரு நல்ல அரசியல் தலைவரா சிறந்து விளங்குவீங்க பொதுவாகவே ரிசபராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான இருக்குது இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கேட்டீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனல்ல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்